மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இங்க பாளையங்கோட்டையில பள்ளி மாணவிகள் ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ள வகுப்பறையில உட்கார்ந்து மது குடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அது தொடர்பா அந்த ஒரு 6 பள்ளி மாணவிகளை வந்து பள்ளி நிர்வாகம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற ஒரு போதை கலாச்சாரம் அது மாணவர்கள் மத்தியில அதிகமாக இருக்கிறதை எப்படி பாக்குறீங்க? அரசு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்க நீங்க நினைக்கிறீங்க?
இது கேட்கும் போதே அதிர்ச்சிகரமான ஒரு தகவலா இருக்கு. பள்ளி மாணவர்கள் இப்படி போதைப் பொருளுக்கு அடிமை ஆவறதும், டாஸ்மாக்ல இருந்து இந்த மதுபானம் எப்படி இந்த பள்ளி குழந்தைகள் கையில கிடைக்குதுங்கிறதும் உண்மையாவே ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. தமிழ்நாட்டுல ஆறா போய்கிட்டு இருக்கு சாராயம், இதுதான் நிலைமை. அந்த அளவுல மதுபானம் குழந்தைகள் கைய வரைக்கும் போய் சேர்ந்திருக்கு. இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்கு. அதே மாதிரி மாணவ செல்வங்கள் இனி அடுத்த ஜெனரேஷன் இனி எப்படி உருவாகும்? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா இதுக்கு யார் பொறுப்பேற்பது என்று பார்த்தால் இது தமிழக அரசு தான் பொறுப்பேற்கணும். இந்த மாதிரி பள்ளிக்கல்வித்துறையில இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்குதுன்னா அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. போதைப் பொருள் எல்லா இடத்துலயும் மாணவர்கள் கையில கிடைக்கிறது நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த போதை கலாச்சாரம் நிச்சயமா வந்து பெண் குழந்தை சிறுமிகளுக்கு மிகப்பெரிய தொந்தரவா அமையும். பாலியல் வன்கொடுமை அதிகரிச்ச வண்ணம் இருக்கு. இது மாதிரி போதை கலாச்சாரம் நிச்சயமா வந்து ஒரு கண்ட்ரோல்டு சேல் இல்ல. இது வந்து தன்னிச்சையாக குழந்தைகள் கையில சிறுவர்கள் கையில இந்த மதுபானம் கிடைக்கிறதுக்கு எப்படி வழிவகை செய்யறாங்க அப்படிங்கறது நம்ம நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒன்று. தமிழ்நாடு அரசு ஏன் இதை கவனத்துல எடுத்துக்கல, ஏன் இதை தடை செய்யல? தமிழ்நாடு அரசு விற்பனையில முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. டாஸ்மாக்ல எவ்வளவு விற்பனை ஆச்சு, ஆண்டாண்டுக்கு எவ்வளவு, 6 மாசத்துக்கு ஒரு தடவை டேட்டா என்ன, 3 மாசத்துக்கு ஒரு தடவை டேட்டா சேல்ஸ் என்ன அப்படிங்கறதுல முனைப்பா இருக்கிற தமிழ்நாடு அரசு இது மாதிரி பள்ளி மாணவர்கள் மதுபானம் அருந்துவதை பத்தி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம இருக்காங்க.
இப்ப பள்ளிக்கல்வித்துறை வந்துட்டு தமிழகத்துல ரொம்ப சிறந்து விளங்குது, மாணவர்களுக்கு வந்து ரொம்ப இதா நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு புகழ் பேசிட்டு இருக்காங்க. அது போக இங்க நேற்று கூட பெண்கள் வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு பெண்களை எல்லாம் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறோம், மகளிருக்கு முன்னேற்றம் அப்படின்னு எல்லாம் வந்து விழா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இது போன்ற ஒரு நிகழ்வு எப்படி பாக்குறீங்க?
அதான், அதாவது பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்கறோம்னு சொல்லிட்டு 1000 ரூபாவை கொடுத்துட்டு மதுபான விற்பனை மூலமா 5000 ரூபாவை ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் புடுங்கிடுறாங்க மாசம் மாசம். குழந்தைங்க எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் நிறைய பணம் செலவழிக்கணும் ஒரு ஒரு குடும்பமும். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படும். இப்ப குடும்பங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம, அந்த குடும்பங்கிற செட்டப்பே இல்லாம போயிடும். அப்படி இந்த போதை பொருளுக்கு அடிமையானா குடும்பமும் இருக்காது, குழந்தைங்களும் இருக்காது. ஆட்சியாளர்கள் மட்டும் அவங்க குடும்பங்களை காப்பாத்திக்குவாங்க, சந்தோஷமா வாழ்வாங்க, நிறைய பணங்களை கொண்டு வாழ்வாங்க. ஆனா இந்த ஏழை குடும்பங்கள்ல இத மாதிரி சம்பவங்கள் அந்த குடும்பங்களே அழிச்சிடும். அதனால எனக்கு தெரிஞ்சு பள்ளிக்கல்வித்துறை வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கறதெல்லாம் விட ரொம்ப பின்னோக்கி போயிருக்கு. தமிழ்நாடு அரசே ரொம்ப பின்னோக்கி போயிருக்கு. போதை கலாச்சாரத்தால தமிழ்நாடே பின்னோக்கி போயிருக்கு. இந்த சூழ்நிலையில இதை தடுப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத தமிழ்நாடு அரசுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனத்தை நான் பதிவு செய்யறேன். சகோதரி கனிமொழி அவர்கள் இது இளம் விதவைகள் அதிகமாயிட்டு இருக்காங்கன்னு முந்தைய ஆட்சியில சொல்லியிருந்தாங்க, மதுக்கடைகளை குறைக்கணும்னாங்க. இப்போ இளம் பெண்கள், சிறுமிகள் மத்தியில, சிறுவர்கள் மத்தியில போதை கலாச்சாரத்தையும் இந்த மதுபான கலாச்சாரத்தையும் தடுக்கிறதுக்கு அவங்க அரசு என்ன செய்யுதுங்கிறத அவங்க கேள்வி எழுப்புவாங்கிறத நான் நினைக்கிறேன். அவங்க நிச்சயமா அவங்க கேள்வி எழுப்புனாங்கன்னா நான் உண்மையா சந்தோஷப்படுவேன்.
மேடம் இப்ப இல்ல மேடம், இப்ப வந்து போதை கலாச்சாரம் குறித்து பல்வேறு முறை அனைத்து எதிர்கட்சிகளுமே இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு குற்றச்சாட்டுகளாகவும் கோரிக்கையாகவும் தடுக்கணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட ஒரு இளம் தலைமுறை வந்து ஒரு சீரழியக்கூடிய இந்த போதை பொருட்கள் வந்து இப்ப இளம் தலைமுறையே வந்து ஒரு அழிவுக்குள்ளாக்கும் பொழுது அரசு இன்னும் விழிப்புணர்வு அடையாம இல்ல அத ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்காம இருக்கிறது என்று பார்க்க முடியுதா மேடம்?
கட்டாயமா இது அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காம இந்த போதை கலாச்சாரத்தை, மதுபான கலாச்சாரத்தை வருமானத்துக்காக அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க குடிச்சா என்ன, சிறுவர்கள் குடிச்சா என்ன, அவங்க குடும்பம் அவங்க வீடு நல்லா இருந்தா போறோம்னு நினைக்கிறாங்க தமிழ்நாடு அரசு ஆட்சியாளர்கள். அவங்க மத்த சாமானிய குடும்பங்கள் ஓட்டுக்கு மட்டும் அவங்கள பயன்படுத்திக்கணும். அவங்க குடும்பம் என்ன ஆனா என்ன, எப்படி சீர்கெட்டா என்ன, அதை பத்தின எந்த அக்கறையும் கிடையாது. விழா நடத்துறாங்க, ஆனா பெண்கள் பாதுகாப்பை என்ன உறுதி செஞ்சாங்க? எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. இந்த போதை கலாச்சாரம், மதுபான கலாச்சாரம் நிச்சயமா பாலியல் வன்கொடுமைகளை அதிகப்படுத்தும் இன்னும். ஆகையால இது எந்த வகையிலையும் வந்து நன்மையை தராது. தமிழ்நாடை பின்னோக்கி செல்ல வச்சிருக்கு. பெண்கள் பாதுகாப்புல மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரு பின்தங்கிய மாநிலமா பெண்கள் பாதுகாப்புல இருக்கு.
இந்த போதை கலாச்சாரத்திலையும் நம்பர் 1 மாநிலமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் இதை பார்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கண்டன குரல்கள் எவ்வளவு எழுந்தாலும் அதையெல்லாம் அவங்க தடுக்கிறதுக்கு யாராவது கண்டனம் தெரிவிச்சாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள கைது செய்யறதும் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போறாங்களே தவிர உண்மையாகவே மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைக்குள்ள தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, பண்ணல. ஆகையால் அலங்காரமாக விழாக்கள் எடுத்தா மட்டும் போராது. பெண்களின் பாதுகாப்பு, இளம் பெண்களின் பாதுகாப்பு, சிறுமிகளின் பாதுகாப்பு, மதுபான கலாச்சாரத்தை ஒழிப்பது, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்பது என்ற நடவடிக்கைக்குள் தமிழ்நாடு அரசு போகவில்லை என்றால் நிச்சயமாக 2026 தேர்தல் வந்து அதுக்கு மக்கள் வந்து பதில் அளிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இவர்களுடைய ஆட்சியில இவ்வளவு கொடூரமா இருக்குங்கிறத மக்கள் உணர்ந்தார்களே ஆனால் நிச்சயமாக இவர்களை ஆட்சியை விட்டு அகற்றுவார்கள். அதுதான் பதிலா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா மேடம், உங்க நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.